பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் செய்வான்? வேத வசனத்தினாலே. அவருடைய வேதத்தை நாம் தியானித்து அவருடைய வேத வசனத்தை நாம் பிடித்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்ம வழியை சுத்தம் செய்து விடலாம். அழகான ஒரு பாடல் வரிகள் என்னோடு சேர்ந்து நீங்க பாட போறீங்க. பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் இந்த உலகிலே, நல்ல மேய்ப்பனாக வந்து என்னை மீட்டுக் கொண்டீரே. கலங்கினேன், நீர் என்னை கண்டீர். பதறினேன், நீர் என்னை பார்த்தீர். கல்வாரி அண்டையிலே நான் வந்தேன், பாவம் தீர்ந்திட நான் அழுதேன் என்று சொல்லி அழகான பாடல் வரிகள். நாம் பாதை தெரியாம பல நேரங்கள்ல நம்முடைய வாலிப பிராயத்துல நம்ம ஆண்டவரை நினைப்பதே கிடையாது. என்னுடைய சரீரமும் என்னுடைய மனதும் அது வலிமையாக இருக்கின்ற பொழுது நான் ஆண்டவரை நினைப்பதே கிடையாது. என்னுடைய உடல் சோர்ந்து போகின்ற பொழுது, எனக்கு ஏதாவது ஒரு கவலை வருகின்ற போது, எனக்கு ஏதாவது கஷ்டம் வருகின்ற பொழுது, ஏதாவது எனக்கு ஒரு வேதனை வருகின்ற பொழுது, எனக்கு என்னால் ஒண்ணும் செய்ய முடியாத சூழ்நிலை வரும்போது நான் என்ன செய்யறோம்? ஆண்டவரை தேடிச் செல்கிறோம். அப்படிப்பட்ட பிள்ளைகளை நாம் இருக்க எப்பவுமே இருக்கக்கூடாது என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். அனுதினமும் அவரை தேடுகின்ற பிள்ளைகளை நாம் இருக்கணும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். தாயின் கருவில் உருவாவதற்கு முன்பே நம்ம என்ன செஞ்சிருக்கிறார்? அவர் தெரிந்தெடுத்த தகப்பனாய் இருக்கிறார். அவர் நான் பிடித்துக் கொள்ளலாமா? ஏதோ தேவைக்கு நான் அவரை கூப்பிடாதபடி அனுதினம் என்னுடைய ஜீவியத்துல, அனுதினம் என்னுடைய வாழ்வில நான் அவரை அனுதினமும் பிடித்துக் கொண்டு என்னுடைய வழியை நான் சுத்தப்படுத்த, வேதத்தை தியானித்து அவருடைய பாடல்களை பாடி என்னுடைய வழியை நான் சுத்தப்படுத்த நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். அவர் பின்னாடி நம்ம செல்லலாமா? என்னோடு சேர்ந்து அந்த பாடலை பாடுங்கள். பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே, நல்ல மீட்பராக வந்து என்னை மீட்டீரே. நல்ல மீட்பராக வந்து என்னை மீட்டீரே. கலங்கினே நீர் என்னை கண்டீர், பதறினேன் நீர் என்னை பார்த்தீர். கலங்கினேன் நீர் என்னை கண்டீர், பதறினேன் நீர் என்னை பார்த்தீர். கல்வாரி அண்டை நான் வந்து பாவம் தீர்ந்திட நான் அழுதே. கல்வாரி அண்டை நான் வந்து என் தாபம் தீர்ந்திட நான் அழுதே. பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. ஊனினை உருக்கிட வேண்டும், உள்ளொளி பெருக்கிட வேண்டும். ஊனினை உருக்கிட வேண்டும், உள்ளொளி பெருக்கிட வேண்டும். உம் ஆவியை தர வேண்டும், எம் நெஞ்சம் மகிழ்ந்திட வேண்டும். உம் ஆவியை தர வேண்டும், என் நெஞ்சம் மகிழ்ந்திட வேண்டும். பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. நல்ல மீட்பராக வந்து என்னை மீட்டீரே. நல்ல மீட்பராக வந்து என்னை மீட்டீரே. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்மை அவர் மீட்டு விட்டார். என்னுடைய வழியை அவர் சுத்தப்படுத்தி விட்டார். அந்த வழியில நான் தொடர்ந்து ஓட வேண்டும் என்று சொல்லி சொன்னால் வேத வசனத்தினுடைய உதவி வேண்டும். அந்த உதவி இல்லாமல் என்னால் என்ன செய்ய முடியாது, தொடர்ந்து அந்த பாதையில நான் செல்ல இயலாது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்க நினைச்சிடலாம், நான் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு விட்டேன், நான் மனம் திருந்தி விட்டேன், நான் இனிமே என்ன செய்து விடுவேன், நான் நேர் பாதையில ஆண்டவர் காட்டின பாதையில சென்று விடுவேன் என்று சொல்லி நீங்க தைரியமாக இருக்கலாம். ஆனால் அதற்கு ஆண்டவருடைய உதவி வேண்டும். அவர் நம்மிடம் பேச வேண்டும். அவர் எவ்வாறு நம்மகிட்ட பேசுவாரு? வேத வசனத்தின் மூலமாக நம்மகிட்ட பேசுவார். விசுவாசிக்கிறீங்களா? அனுதினமும் வேத வாசிங்க. வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் செய்வான்? அவருடைய வார்த்தைகளை கை கொள்வதனால. வேத வசனத்தை நம்ம அனுதினம் வாசிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை அது பரிசுத்தமாக்கப்படும், நம்முடைய வாழ்க்கை அது புதுப்பிக்கப்படும், நம்முடைய வாழ்க்கை அது மகிழ்வாக்கப்படும். விசுவாசிக்கிறீங்களா? தொடர்ந்து ஆண்டவருடைய வேதத்தை வாசிங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். ஆமென்.